Ramadan, Ramadan, अल्लाह का मेहमान। देखो कितना बड़ा रब का एहसान है, जो हमें दे दिया माह ramzan है। देखो कितना बड़ा रब का एहसान है, जो हमें दे दिया माह ramzan है। रौनकों के मसाजिद में डेरे लगे, सजदे हर एक जबी में मचलने लगे। चार सू फैला नूर इबादत है, जोश में आ गया सबका ईमान है। देखो कितना बड़ा रब का एहसान है, जो हमें दे दिया माह ramzan है। मरहबा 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 ramzan, देखो देखो आया आया माह ramzan. शाल रहमत है लम्हात ओढ़े हुए, जल पड़े चार सू बरकतों के दिए। आसमां से उतरता है पैहम करम, खुर्रमो शादमां हर मुसलमान है। देखो कितना बड़ा रब का एहसान है, जो हमें दे दिया माह ramzan है। Ramadan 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 Ramadan. कोई महवे दुआ, कोई सजदे में है, कोई रोता हुआ तौबा तौबा करे। कोई महवे दुआ, कोई सजदे में है, कोई रोता हुआ तौबा तौबा करे। तर जुबाने है सब जिक्र अज़कार से, आया माह खुदा माह गुफरान है। देखो कितना बड़ा रब का एहसान है, जो हमें दे दिया माह ramzan है।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر Ramadan الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹு தாலா நம்மை முஸ்லிம்களாக மூமின்களாக பிறக்கச் செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் அல்லாஹ் நம்ம எல்லாம் கொண்டு வந்திருக்கிறான். அதனுடைய பாக்கியம்தான் நாம் எல்லாம் Ramadan உடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக கடைசி பத்து நாளுடைய முதலாவது இரவை நாம் எல்லாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். வரலாற்றில் இன்றைய நாள் மிக முக்கியமான நாள். நான்காவது கலீஃபா என்று சொல்லுகின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனார் ஹஜ்ரத் சையதுனா முஷ்கில் குஷா மௌலா அலி இப்னு அபி தாலிபின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா இந்த மார்க்கத்திற்காக தங்கள் உயிரை நீத்த ஷஹீதுடைய அந்த அந்தஸ்தை பெற்ற நாளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நா நாளிலே AKUA என்று சொல்லுகின்ற அன்வாருல் கலீமி அந்த சபையின் சார்பிலே நடைபெறுகின்ற இன்றைய ifthar நிகழ்விலே நாம் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். எத்தனை நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அதிலே இஃப்தாருடைய நிகழ்ச்சி மிக முக்கியமானது. வரலாற்றில் எவ்வளோ நிகழ்வுகள் நடக்கிறது, எவ்வளோ ஒவ்வொரு நாளும் ஒரு கூட்டங்கள் நடக்கிறது. ஆனால் இஃப்தாருடைய நிகழ்வு மட்டும் சிறந்தது. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த இஃப்தாருடைய நிகழ்வில் தான் அல்லாஹ் நானே திரையை தாண்டி கலந்து கொள்ளுகின்றேன் என்று சொல்லுகின்றான். லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், ஒரு நோன்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த ஃபித்ரிஹி, அவன் நோன்பு திறக்கின்ற நேரம். எனவே நாமே நோன்பு திறக்கின்ற பொழுது அது சந்தோஷம் என்று சொன்ன சொன்னால் பிறருக்கு நாம் கொடுக்கின்ற அந்த இஃப்தாருடைய பார்ட்டி, அந்த இஃப்தாருடைய நிகழ்வு என்பது மிகவும் சிறந்தது. அதுல இரட்டிப்பு சந்தோஷம் கிடைக்கிறது. ஒரு சந்தோஷம் நாம் பெறுவது, ஒரு சந்தோஷம் பிறரை சந்தோஷப்படுத்துதல். islam த்தில் எல்லா நிகழ்வுகளும் நம்முடைய சந்தோஷத்தை சந்தோஷத்தை தாண்டி பிறரை சந்தோஷப்படுத்துவது இருக்கிறது. எனவே தான் பெருமானார் சொன்னார்கள், மன் ஃபத்தர சாயிமன், ஒரு நோன்பாளி யார் இஃப்தாருடைய நிகழ்வை, ஒரு நோன்பாளிக்கு இஃப்தாருடைய ஏற்பாடுகளை செய்து தருவாரோ, அத்அமஹு வசகாஹு, அல்லாஹ் அவனுக்கு உணவை தருகின்றான், அவனுக்கு தண்ணீரை புகட்டுகின்றான். ஃபலஹு மித்லு அஜ்ரிஹி, எத்தனை பேர் அந்த நோன்புடைய நிகழ்வில் இஃப்தாருடைய நிகழ்வில் கலந்து கொண்டார்களோ அத்தனை பேருடைய கூலியை போல அல்லாஹ் அவனுக்கு தருவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நாம் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பு வாய்ந்தது. நம்முடைய சக்திக்கு ஏற்ப நம்மால் முடிந்த ஒரு இஃப்தாருடைய நிகழ்வு, காலத்தின் கட்டாயம் என்று வாலிபர்களுடைய போக்குகள் சினிமாவை தாண்டி அவருடைய சுய நலத்தை நோக்கி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை மட்டும்தான் இன்று இருக்கக்கூடிய வாலிபர்களின் சிந்தனை. போனை நோக்கி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் என்று சொல்லுகின்ற அவர்களே ஒரு இலக்கை அவர்கள் நிர்ணயித்துக் கொண்டு அதற்குள்ளே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாதாரண டீ குடிக்கக்கூடிய நிகழ்வை இன்று உலக மக்கள் முழுக்க பார்க்கின்ற ஒரு காட்சியாக ஆக்கப்பட்டு விட்டது. ஒரு மனுஷன் டீ குடிக்கிறது சாதாரண விஷயம், ஒரு தண்ணீர் குடிக்கிறது சாதாரண விஷயம். ஆனால் இன்று அதை ஒரு லட்சம் பேர் பார்க்கின்றார்கள் என்று சொன்னால் இன்றைய நாகரீக உலகத்தை என்னவென்று சொல்வது? அல்லாஹ் ரசூலின் பக்கம் திரும்ப வேண்டிய நம்முடைய சிந்தனைகள் காலையிலிருந்து அவர்கள் பின்னால் போகின்றதை தாண்டி இன்று தனி மனிதர்களுக்கு பின்னால் செல்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாம் குறிப்பாக வாலிபர்களை செம்மைப்படுத்த வேண்டும். எனவே AKUA என்று சொல்லுகின்ற நீங்களும் இளைஞர்களாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய சிந்தனைகளில் ஒரு வாலிபரையாவது நான் சரியான சிந்தனையின் பக்கம், ஹிதாயத்தில் இல்லாதவருக்கு ஹிதாயத்தை கொடுத்து விடுவேன், அல்லாஹ்வை மறந்தவருக்கு அல்லாஹ்வுடைய நினைப்பை கொடுத்து விடுவேன், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவரை அல்லாஹ்வை நேரு அல்லாஹ்வுடைய பாதையிலே அவரை திருப்பி விடுவேன் என்ற ஒரு சிந்தனை. பெற்றோர்களுக்கு கட்டுப்படாத ஒருவனை பெற்றோருக்கு கட்டுப்படக்கூடியவனாக நான் மாறிவிடுவேன். எனவே நபிமார்கள் உலகில் வந்தது வெறும் மறுமையை மட்டும் பேசுவதற்கு கிடையாது, உலகத்தினுடைய காரியங்களையும் நபிமார்கள் செய்து வைத்தார்கள். quran சொல்லுகிறது, வஅவ்ஹைனா இலா மூசா வ அகீஹி அன் தபவ்வஆ லிகௌமிகுமா பிமிஸ்ர புயூதன். நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமை, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை, நீங்கள் உங்கள் சமூகத்திற்கு நீங்கள் வீடுகளை கட்டித் தாருங்கள் என்று அல்லாஹ் quran இல் சொல்லுகின்றான். எனவே ஒரு நபியினுடைய வேலை அவர்களுடைய உம்மத் சரியான இடத்தில் இருப்பது, அவர்கள் உலகத்தினுடைய தேவைகளை சரியாக பூர்த்தி செய்வது, இதுவும் நபிமார்களுடைய வேலை என்று quran சொல்லுகிறது. எனவே நம்மை கொண்டு ஒரு உள்ளம் மாறிவிட்டால், லஅன் யஹ்தியல்லாஹு பிக ரஜுலன், அல்லாஹ் அலியே உன்னை கொண்டு ஒருவர் நேர்வழி பெற்று விட்டார், ஹைருல் லக மின் ஹும்ரின் நிஅம், செவந்த ஒட்டகத்தை நீ கொடுக்கப்படுவதை விட சிறந்தது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே சத்தியத்திற்காக நாம் எல்லாம் குரல் கொடுக்க வேண்டும். ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கண்ணுக்கு முன்னால் ஒரு அநியாயம் நடக்கிறது, ஒருவன் ஏமாற்றப்படுகின்றான், ஒருவர் தாக்கப்படுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் நபி தானே, நான் ஷரியத் கொடுக்கப்பட்டவர் என்று போகவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் quran சொல்லுகிறது, ஃபவகஸஹு மூசா ஃபகலா அலை. ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே நின்று சத்தியத்திற்காக வாதாடி அநீதம் இழைக்கப்பட்டவனுக்கு நீதியை பெற்று தந்தார்கள் என்று quran சொல்லுகிறது. அப்ப என்ன தெரிகிறது? நம் கண்ணுக்கு முன்னால் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான காரியங்கள் நடைபெறுகின்ற பொழுது வாலிபர்களாகிய நாம் தான் அதை போய் சரி செய்ய வேண்டும். முதலில் நாம் குரல் கொடுக்க வேண்டும். அதுதான் இந்த islam த்தினுடைய மிகப்பெரிய நோக்கமாக இருக்கிறது. எனவே நாம் எல்லாம் பார்க்கின்றோம். அதே போன்றுதான் அதே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் ரெண்டு பெண்மணிகள் தண்ணீருக்காக தனியாக நின்று கொண்டிருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் குரல் கொடுத்தார்கள். என்னப்பா மா ஹத்புக்குமா, உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது? அந்த பெண்மணியை பார்த்து கேட்டார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு மகள்கள் சொன்னார்கள், நஸ்தி ஹத்தா யுஸ்திரர் ரிஆ, நாங்கள் தண்ணீர் புகட்ட வேண்டும், எங்களுடைய கால்நடைகளுக்கு எங்கள் வீட்டுகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் இவர்களில் இந்த சக்தி வாய்ந்த இந்த கிணற்றின் பாறையை எங்களால் நகர்த்த முடியவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் தனித்து நின்றிருந்த ரெண்டு பெண்களுக்கு உதவி செய்தார்கள். ஒரு நபியினுடைய வேலை எங்கெல்லாம் உதவிகள் தேவைப்படுகிறதோ அங்கே குரல் கொடுக்கின்ற ஓடுகின்ற முதல் நபர் அல்லாஹ்வை ரசூலை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே இந்த ifthar உடைய நிகழ்வு அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதனுடைய கூலியாக அல்லாஹ் நம்மை கொண்டு பல மாற்றங்கள் சமூகத்தில் ஏற்பட வேண்டும். வருடத்திற்கு ஒரு தடவை மட்டும் நம்முடைய சிந்தனைகள் அல்லாஹ் ரசூலின் பக்கம், மஸ்ஜிதின் பக்கம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நாம் அல்லாஹுக்காக, ரசூலுக்காக, இந்த தீனுக்காக ஓடுகின்ற அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஒரு வார்த்தை தான் ஒவ்வொரு முஸ்லிமுடைய காதிலே ஒலிக்க வேண்டும். அயன் குசு தீனுவான ஹையுன், நான் உயிரோடு இருக்கின்ற பொழுது இந்த தீனில் குறைபாடு மாற்றம் ஏற்படுவதா? கிடையாது. நான் என் உயிர் இருக்கின்ற வரை, என் உயிரிலே மூச்சு இருக்கின்ற வரை, என் நாவிலே பேச்சு இருக்கின்ற வரை இந்த ஷரியத்திற்காக நான் ஓடுவேன், இந்த தீனை நான் ஒருபோதும் நிலை குலைய விடமாட்டேன் என்ற சிந்தனை ஒவ்வொரு ஆலிமுக்கும் ஒவ்வொரு முகமது ரசூலுல்லாஹுடைய உம்மத்தே முகமதியாவுக்கு வர வேண்டும். அல்லாஹு தாலா இந்த இஃப்தாருடைய நிகழ்வை ஏற்றுக்கொண்டு இதற்கு பகரமாக அவனையும் அவனுடைய பொருத்தத்தையும் அவனுடைய ரசூலையும் அவனுடைய ரசூலுடைய முகப்பத்தையும் அல்லாஹ் தந்து சமூகத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக இளைஞர்களுக்கு மத்தியில். அதற்கு அல்லாஹ் நம்மை காரணமாக ஆக்க வேண்டும். நாளை மறுமையிலே அல்லாஹுடைய நிழலின் கீழ் இருக்கின்ற முதல் நபர் யார்? ரஜுலுன் ஷாபுன் நஷாஃபி இபாதத்தில்லா, அல்லாஹுடைய வணக்க வழிபாட்டில் கழிக்கின்ற வாலிபர் தான். அல்லாஹ் அது போன்ற வாலிப சமூகமாக நாம் சத்தியத்திற்காக குரல் கொடுக்கின்ற, சத்தியத்தை அலாய கலிமத்தில்லா என்று சொல்லுகின்ற, அஃதலுல் ஜிஹாத் ஜிஹாத் கலிமத்தில்லா என்று சொன்னார்களே, ஒரு அலாய கலிமத்துல்லாஹுக்காக நம்முடைய குரல்களை, நம்முடைய நேரங்களை, நம்முடைய பொருள்களை, நம்முடைய குடும்பங்களை நாம் செலவு செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமது ஷேக் நாயகத்தின் பொருட்டாலும் அவருடைய சஜ்ஜாதாக்களுக்கு என்றும் நாம் விசுவாசமாக இருக்கின்ற, அவருடைய சுகபத்திலே கிதுமத்திலே இந்த உலகத்திலேயும் நாளை மறுமையிலும் இருக்கின்ற, நாளை மறுமையிலே நாம் செய்த செயல்களை பார்த்து நம்முடைய ஷேக் நாயகம் அவர்கள் சந்தோஷப்படுகின்ற, தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இந்த தீனுக்காக, உம்மத்தே முகம்மதியாவுக்காக, அவருடைய ஷரியத்திற்காக தன்னுடைய நேரங்கள் பொருட்களை செலவு செய்த நம்முடைய ஷேக் நாயகத்தை விட உதாரணம் வேறு யாரும் கிடையாது. அவர்களை நாம் முன் உதாரணமாக வைத்து தன்னுடைய கடைசி காலத்தில் கூட தன் குடும்பத்தை பற்றி பொருட்படுத்தாமல், தன்னுடைய உடலை பொருட்படுத்தாமல் தீனுக்காக கடைசி ஒரு நபருக்கு முன்னால் பேசினார்களே, அவர்கள் தான் கலீமீஷா. அவர்களுடைய முரீதுகளாக நாம் இருக்கின்றோம். எனவே நாமும் எல்லா நேரத்திலும் சத்தியத்தை பேசுகின்ற இந்த தீனை நிலைநாட்டுவதற்கு அல்லாஹ் நம்மை காரணமாக ஆக்குகின்ற அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே இது போன்று பெருமானாருக்கு முன்னால் ifthar செய்கின்ற உஸ்மானே கனி நோன்பை இந்த பூமியில் வைத்தார்கள், பெருமானாரோடு போய் ifthar செய்தார்கள். அந்த போன்ற சத்திய சஹாபாக்களின் பொருட்டால் நம்முடைய உண்மையான இஃப்தாருடைய மஜ்லிஸை பெருமானாருக்கு முன்னால், நபிமார்களுக்கு முன்னால், சஹாபாக்களுக்கு முன்னால், சித்தீகீன்களுக்கு முன்னால், குறிப்பாக நம் ஷேக் நாயகத்திற்கு முன்னால், இன்றைய தினமாகிய மௌலா அலி முஷ்கில் குஷாவுக்கு முன்னால் அல்லாஹு தாலா ifthar செய்கின்ற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. உலகில் வந்த நம்முடைய நோக்கத்தை முழுமையான முறையில் நிறைவேற்றுகின்ற பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
والصلاة والسلام على سيد المرسلين وعلى أبويه وآله وأصحابه أجمعين، أما بعد.
யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதம் பொருந்திய முபாரக்கான இந்த உம்மத்திலே அருள பெற்றதோடு அவர்கள் காட்டி தந்த வழியில் வாழக்கூடிய தௌஃபீக்கை இல்லாமல் அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹிற்காக நோன்பு நோற்றவர்களாக இன்று நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இஃப்தாருடைய அந்த நேரம் மகிழ்ச்சி மகிழ்ச்சிக்குரிய நேரம். லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த பரக்கத்தான நேரத்திலே இன்னும் கூடுதலான ஒரு சிறப்பாக நோன்பு திறக்கும் நேரத்தில் உள்ள ஒரு சந்தோஷத்தோடு சேர்த்து யாருடன் சேர்ந்து நோன்பு திறக்கின்றோம் என்ற ஒரு சந்தோஷத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அன்வாருல் கலீமி உலமா பேரவை கலீமி உலமாக்களினுடைய சங்கமம் இன்று ஒன்று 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 கூடியிருக்கிற இந்த நாளில் கலீமி உலமாக்களை சந்தித்து அவர்களுடன் முசாஃபஹா செய்த நிலையில் அவர்களுடன் நோன்பு திறக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தையும் அல்லாஹ் இந்த நேரத்தில் நமக்கு அருளி இருக்கிறான். இருபது நோன்புகள் கடந்துவிட்ட நிலையில் நம்முடைய நோன்புகள் எல்லாம் நோன்பு நோற்று விட்டோம், இருபது நோன்புகளை நோற்று விட்டோம் என்ற விஷயத்தை மட்டும் நாம் கருத்தில் கொள்ளாமல் இருபது நோன்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னு மட்டும் நினைக்காம இருபது நோன்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா, இந்த இருபது நோன்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அல்லாஹ்விடத்தில் மக்பூல் ஆக வேண்டும் என்ற விஷயத்தையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லாமே இபாதத் செய்வாங்க, எல்லாமே இபாதத்துகள் எல்லா இடங்களிலும் நடைபெறும், நிறைய மனிதர்கள் இபாதத் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அது மக்பூல் ஆகுகிறதா என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த நிய்யத்தில், அந்த யாத்திபாரில் ஒவ்வொரு அமல்களையும் நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஹஸரத் ராபியா பஸ்ரியா ரதியல்லாஹு அன்ஹா, ராபியா பஸ்ரியா ரதியல்லாஹு அன்ஹா மிகப்பெரிய இறைநேசர், வலிமார்களுடைய தலைவராக விளங்கிய ஒரு பெண் பெண் வலியாக விளங்கிய விளங்கிய ராபியா பஸ்ரியா ரதியல்லாஹு அன்ஹா தன்னுடைய இறுதி தருவாயில் அழுது கொண்டிருக்கிறார்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். வந்து ஜியாரத் செய்யக்கூடிய அவர்களை நலம் இறுதி நேரத்தில் வந்து சந்தித்து விட்டு செல்லக்கூடிய வலிமார்கள் எல்லாம் அவர்களை பார்த்து, என்ன ராபியா உங்களுக்கு மௌத்துடைய பயம் வந்துருச்சா, இந்த உலகத்துடைய இந்த உலகத்தை விட்டுட்டு போக போறோன்ற கவலை வந்துருச்சான்னு கேட்கிறாங்க. ராபியா பஸ்ரியா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, என்ன இப்படி கேட்டுட்டீங்க, எப்ப இந்த உலகத்திலிருந்து போவேன்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இந்த உலகத்திலிருந்து எப்போ போய் அல்லாஹுவை நான் சந்திப்பேன்றதை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அழுவுறீங்க, ஏன் அழுவுறீங்கன்னு கேட்கிறாங்க. ராபியா பஸ்ரியா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் இத்தனை ஆண்டு காலம் இபாதத்துகள் செய்தேனே, அந்த இபாதத்துகள் எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் என்ன செய்வது? அல்லாஹ் ராபியா உன்னுடைய இபாதத்துகளை நான் கபூல் செய்யலைன்னு சொல்லிட்டா நான் என்ன செய்யறது, எனக்கு அந்த பயம் இருக்குது என்று சொல்லக்கூடியவர்கள் யார்? முழுக்க முழுக்க அல்லாஹுடைய சிந்தனையோடு, அல்லாஹுடைய ஞாபகத்தோடு, அல்லாஹுவிலே ஐக்கியமாகிவிட்ட அல்லாஹுடைய இறைநேசர். அப்படிப்பட்ட ஒரு இறைநேசர் சொல்லக்கூடிய வார்த்தை, உலகத்தையே வெறுத்து உலகத்தையே வெறுத்து உலகத்தை வெறுத்து வாழ்ந்த ராபியா பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹினுடைய அமல்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் என்ன செய்வது? எனவே அந்த மாதிரி ஒரு ஈமான் நமக்கு இருக்க வேண்டும். வெறும் நோன்பு நோற் நோற்பது மட்டுமல்ல, தொழுகைகள் தொழுவது மட்டுமல்ல, அது அல்லாஹ்விடத்தில் கபூலாக வேண்டும் என்ற சிந்தனையோடு, அந்த தவச்சுகோடு அல்லாஹ்விற்கு நோன்பு நோற்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்புரிய வேண்டும். எனவே அந்த ஒரு வாக்கியத்தை அல்லாஹு தாலா அந்த நோன்பை ஏற்று கபூல் செய்வதற்கான பல வழிகளை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அதில் ஒன்றுதான் இந்த சதக்காவுடைய அடிப்படையில எல்லாரையும் கூப்பிட்டு ஒன்றிணைத்து அவர்களுக்கு மற்ற நோன்பாளிகளுக்கும் உணவுகளை ரிசுக்குகளை வழங்கி நாம் நோன்பு திறக்கின்றோம் இல்லையா? இது ஒரு பெரிய ஹிதுமத்து, இது ஒரு பெரிய ஹிதுமத்து. இந்த பரக்கத்தினால, மற்றவர்களுடைய நோன்பினுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் நம்முடைய நோன்பை கபூல் செய்யக்கூடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசீலாவினால அல்லாஹ் நம்முடைய நோன்பை கபூல் செய்யக்கூடும். அந்த நோன்பை நோற்பதற்கான தௌஃபீக்கையும் அல்லாஹ் நமக்கு தந்து அதை கபூல் செய்வதற்கான தௌஃபீக்கையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்தவர்களாக, அல்லாஹ்வை என்றும் சுக்குர் செய்தவர்களாக அல்லாஹ் நமக்கு நோன்பை நோற்பவர்களாகவும் அல்லாஹ்வை ஞாபகம் செய்பவர்களாகவும் அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய இந்த மஜ்லிஸை கபூல் செய்து கொள்வானாக. எல்லாம் உலமாக்கெல்லாம் இருக்கீங்க, பெரிய பெரிய மூத்த உலமாக்கெல்லாம் இருக்கீங்க. உங்களுக்கு முன்னாடி நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. Ramadan அல்ஹம்துலில்லாஹ் ரஹ்மத்து மக்ஃபிரத்து எல்லாம் கடந்து இன்ஷா அல்லாஹ் இப்போ நரகத்துடைய விடுதலைக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த எஞ்சி இருக்கக்கூடிய பத்து நாள்ல அதிகமான அமல்கள் செய்யக்கூடிய தௌஃபீக் எல்லாம் நமக்கு தரணும். உங்களுக்கு தெரியாதது இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வருஷ வருடம் முழுவதும் தன்னுடைய குடும்பத்தை தொந்தரவு செய்ய மாட்டாங்க. ஆனா Ramadan உடைய கடைசி பத்து வந்துட்டா மட்டும் குடும்பத்தார்கள் அனைவர்களையும் ஏவி எழுப்பி விட்டு தஹஜ்ஜத்து இரவு வணக்கத்துல ஈடுபட சொல்லுவாங்க. அது போன்று இன்ஷா அல்லாஹ் நாமும் அதை செய்யணும், நம்முடைய குடும்பத்தையும் இன்ஷா அல்லாஹ் செய்ய வைக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதுக்கு தௌஃபீக் செய்வானாக. கொஞ்சம் கலிமி சகோதரர்களை பார்த்ததுக்கே நோன்பு திறந்த சந்தோஷம் இருக்கு. அதுக்காக நோன்பு திறக்க மாட்டேன்னு இல்லை, திறந்துருவேன். அதை சொல்றேன், அதுக்காக நோன்பு திறக்காம போக முடியாது, திறந்துருவோம். ரசூல் சுன்னத்தை ஃபாலோ பண்ணி திறக்கணும்ல, அதையும் செஞ்சிருவோம். இன்ஷா நிறைய பேர் வந்திருந்தா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்முடைய அடுத்தடுத்த மஜ்லிஸுகள்ல அத்துணை கலீமிகளையும் அல்லாஹ் ஒன்று ஒன்று சேர்க்க வேண்டும் என்று துஆ செய்வதனாக நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. الحمد لله. அன்வாருல் கலீமி உலமா பேரவையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த அருமையான ifthar விருந்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா உலமா பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அன்வாருல் கலீமி உலமா பேரவையின் சார்பாக கலீமி உலமாக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து பரக்கத் பொருந்திய இந்த ifthar வேளையிலே பரக்கத்தான உலமாக்களோடு அமர்ந்து ifthar திறப்பது என்பது உண்மையிலேயே அது ஒரு பேரருட்கொடைதான். அல்லாஹ்விற்கு பிரியமான இபாதத்தை அல்லாஹ்விற்கு பிரியமான உலமாக்களோடு அமர்ந்து கொண்டு ifthar திறப்பது என்பது உண்மையிலேயே அல்லாஹ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்றே நான் கருதுகிறேன். நோன்பு கடமையாக்கப்பட்டதனுடைய நோக்கத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது லஅல்லகும் தத்தகுன், நீங்கள் தக்வா பொருந்தியவர்களாக ஆக வேண்டும், இரையச்சமுடையவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லாஹ் உங்களை பார்க்கிறான், அல்லது அல்லாஹ்வை எங்கு திரும்பின போதிலும் ஃபைனமா துவல்லு ஃபதம்ம வஜ்ஹுல்லாஹ், நீங்கள் எங்கு திரும்பிய போதிலும் அங்கு அல்லாஹ் இருக்கிறான் என்கிற உயர்ந்த எண்ணத்தை நீங்கள் உங்களுடைய கல்புகளிலே நிலைநிறுத்த வேண்டும். அன் தஅபுதல்லாஹ் கஅன்னக தரா வ இன்னலம் தகுன் தரா ஃப இன்னஹு யராக். அப்படி உன்னதமான தக்வாவினுடைய நிலையை இந்த நோன்பு நமக்கு ஏற்படுத்தி தருகிறது. ஏன் இந்த நோன்பு தக்வாவை நமக்கு தர வேண்டும்? ஹிதாயத்தை தரலாம், அல்லது ஷிஃபாவை தரலாம். இப்படி ஏராளமான நிஅமத்துகள் இருக்க அல்லாஹ் தக்வா இந்த நோன்பு உங்களுக்கு நசீவாக்கி தரும் என்று அல்லாஹ் குறிப்பிடுவதற்கு காரணம் அதே quran உடைய இன்னொரு வசனம் குறிப்பிடுகிறது. அல்லாஹ் ஒரு அடியானுடைய இபாதத்தை கபூல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவன் முத்தகீனாக இருக்க வேண்டும். அப்போ நாம் செய்யக்கூடிய சிறிய அமலோ பெரிய அமலோ, சிறிய சதக்காவோ பெரிய சதக்காவோ, நம்முடைய அமல்கள் எப்படி இருந்த போதிலும் சரி, அது கபூலாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தக்குவா உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய சிறிய இபாதத்திற்கு பெரிய நன்மை அல்லாஹ் இந்த Ramadan இலே தருவதற்கு தயாராக இருக்கிறான். அந்த நன்மைகளை பெற்ற நர்பாக்கியசாலிகளுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். இந்த அருமையான தருணத்திலே கலந்து கொண்ட எல்லா கலீமி உலமாக்களுக்கும் அன்வாருல் கலீமி உலமா பேரவையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் அஹ்சனல் ஜஸா. உங்கள் அனைவருடைய இந்த துவாவிலேயும் நம்முடைய பேரவைக்காகவும் நம்முடைய உஸ்தாத் பெருந்தகைகளுக்காகவும் நம்முடைய சஜ்ஜாதாக்களுக்காகவும் குறிப்பாக நம்முடைய ஷேகுமார்களுக்காகவும் நம்முடைய மதரசாவிற்காகவும் நம்முடைய மதரசா மாணவர்களுக்காகவும் யாரெல்லாம் இந்த கலீமி என்கிற ஒரு குடையின் கீழ் யாரெல்லாம் நுழைந்து விட்டார்களோ அவர்களுடைய எல்லா விதமான துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். யாரெல்லாம் ஷிஃபாவிற்காக ஒன்று சேர்ந்திருக்கார்களோ அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் ஷிஃபாவை தந்தருள் புரிய வேண்டும். யாரெல்லாம் பொருளாதாரத்தை எதிர்நோக்கி அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கிறார்களோ அவர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொருளாதாரத்தை அல்லாஹ் தந்தருள் புரிய வேண்டும் என்கிற உன்னதமான துவாவோடு இந்த இஃப்தாருடைய நிகழ்ச்சியை நாங்கள் துவங்குகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أستغفرك يا الله، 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 أستغفرك يا أستغفرك يا الله، أستغفرك يا الله، أستغفرك يا مقتدر، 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 يا مقتدر، أستغفرك. سلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم الحافظ الرافع المذل السميع البصير الحكيم العدل اللطيف الودود
الحليم العليم الغفور الشكور العلي الكبير الحميد المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل الكبير المتين الولي الحميد المحسن المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين،
يا حي يا قيوم يا رحمن يا رحيم يا ذا الجلال والإكرام.
رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات. اللهم ربنا اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم اغفر لنا وارحمنا وعافنا وارزقنا يا أرحم الراحمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ونبينا محمد مصطفى صلى الله تعالى عليه وعلى أبويه وآله وصحبه وبارك وسلم أجمعين. الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.